காங்கிரஸ் நம்ப கூடாது. ஏன்? இவன் எதிரி தெரிஞ்சிருச்சு, இவன் துரோகி, இவன் நெஞ்ச குறிவைப்பான், ஆனா இவன் எங்க குத்துவான்னு தெரியாது. பிஜேபி நேரடியா சொல்றான், we are all Hindus. இவன் yes we are all Hindus. அவன் சவுண்ட் இந்துத்துவா, அவன் சாப்பிட்டு இந்துத்துவா. அவன் பாபர் மசூதியை இடிச்சான். ஆட்சி யாருது? காங்கிரஸ். இது எவ்வளவு வலிமையான ராணுவம், எவ்வளவு உளவு படை. அந்த கரசவே வந்தவன் பாபர் மசூதியை இடிப்பான்னு கூட நீ கணிக்க முடியலையா? இடிக்க போறான், அந்த சீர்ல இருக்கான்னு அப்ப ராணுவத்துறை அமைச்சர் அந்த சரத்பவார் கெஞ்சிராப்ல நரசிம்மராவ்ட்ட இப்ப சொல்லி அங்கே தடுத்து நிறுத்துறேன்னு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு இடிச்சிட்டான். இடிக்க அனுமதிச்சது காங்கிரஸ், இடிச்சவன் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா. அந்த வழிபாடுற உரிமையை முதல்ல தடுத்தது காங்கிரஸ். மோடி அடிக்கல் நாட்டினார் ராமர் கோயிலுக்கு, கங்க்ராச்சுலேஷன் முதல்ல சொன்னது காங்கிரஸ். பாபர் மசூதிக்கு தீர்ப்பு வருது, என்ன வருது எவனுக்கும் தெரியாது. எப்படி தீர்ப்பு வருதோ அப்படியே ஏற்க வேண்டும் என்று ஒரே மாதிரி பேசினான். பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக எல்லாமே பேசினான். இந்த நிலத்திலே ஒரே ஒரு மகன் தான், ரத்தாறு ஓடும், பெரிய கலவரம் வெடிக்கும், சாவிங்கன்னா நான் ஒருத்தன் தான் சொன்னேன், ரத்தம் சிந்தி செத்து கூட விழுகிறோம், எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம், நீதியை சொல்லுன்னு சொன்னேன். என் பேட்டி இருக்கு, என் பேச்சு இருக்கு, அவங்க பேட்டி இருக்கு, பேச்சு இருக்கு, பாத்துக்க. எந்த இடத்துல நீ காங்கிரஸ் நீ மாறுபடுற? இத்தாலியில இருக்கும்போது சோனியா காந்தி கிறிஸ்தவர், நீ இன்னும் சோனியா காந்தி உங்க அத்தை மக பெரிய தமக சின்ன தம்மான்னு நினைச்சுக்க, அது கிறிஸ்தவ பொம்பளைன்னு நினைச்சுக்க. நீ உன்னை எல்லாம் எங்க எந்த சலவையில வச்சு வெளுக்கிறது உன்னை சொல்லு? லட்சக்கணக்கா உன் இனத்தை கொண்டு குவிச்சவர், கொண்டு குவிச்ச பொம்பளை அந்த மாதிரி தான். இல்லைன்னு சொல்வியா நீ? இல்லைன்னு சொல்வியா? ரத்த சாட்சி உயிர் சாட்சி இந்த மகன் நிக்கிறேன். ஒருத்தனை எது சொல்றான் இந்த நாட்டுல ஒரே ஒரு தலைவனை இந்த மகனுக்கு முன்னாடி நின்னு, என் கணவன் இறந்த அன்று பிரபாகரன் உயிர் எனக்கு பரிசாக வரணும், இந்த ஃப்ரீ ஹேண்ட் இரு கரமும் கொடுத்து உழவர் என்ன சரத்து பொன்சேகா வர வச்சு பேசுனாங்களா இல்லையா? யாராவது மாதிரிடா பார்ப்போம், யாராவது ஒருவன். கடைசி கடைசி என் தம்பி பாலச்சந்திரன் சிங்கள ராணுவ கஸ்டடியில் கட்டுப்பாட்டில் நிற்கிற போது இப்படி பிரபாகரன் மகன் இளைய மகன் பாலச்சந்திரன் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறான். அவனை பிரபாகரன் உயிர் குடும்பத்துல ஒருவன் கூட உயிரோட கூடாதுன்னு சொன்னவன் எவன்டா? யார்? இவங்க இல்லையா? உங்க தலைவர் இல்லையா? ஏய், எல்லாரும் செத்து போயிட்டோம்னு நினைக்கிறேன் நீ? எல்லாரும் செத்து போயிட்டோம்னு நினைச்சிருக்கேன் நீங்க எல்லாம். எதுலடா உனக்கு காங்கிரஸ் நின்று இருக்கு? யாரை கட்டுறா கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாங்க? யாரை கட்டுறா? யாரோட நிலமடா? இந்திய நிலமடா? பிரிட்டிஷ் ஆட்சியிலே அது அது அதோட நிலம், அதுல அதோட ஆட்சி வர பரப்புல வரலது.
அரசர்கள்.
நம்ம நம்ம பாட்டை சேதுபதி மன்னனுடைய நிலம்.
ஆமாம்.
இந்திரா காந்தி வந்து மன்னர் மானிய ஒழிப்புல அவசர அவசரமா அதை எடுத்து அவரை மிரட்டி அந்த சொத்து பத்திரத்துல ஒண்ணு வாங்கிட்டு டக்குன்னு தான் தோன்றித்தனமா, நம்ம சொல்லுவோம்ல தான் தோன்றித்தனமா ஒரு தீ ஒரு விவாதம் நடத்தி தீர்மானம் போட்டு அனைத்து கட்சி ஒப்புதெல்லாம் வரல, எடுத்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரே ஒரு மகன் எழுந்து ஆ கர்ச்சிக்கிறாப்ல நம்முடைய தாத்தா மு க தேவர் அவர்கள். இதே போலதான் வரலாற்று ஒரு பெருந்தவரை ஒரு நிலப்பரப்பை எடுத்து உங்க அப்பா சீனாவுக்கு கொடுத்தாரு. அதே போல எங்கள் நிலப்பரப்பை எடுத்து அவர் அப்ப ராமநாதபுரத்து பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, எடுத்து நீங்க இலங்கைக்கு கொடுக்குற, நீ தமிழ் மக்களுக்கு வரலாற்று பெருந்துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி அவர்களே அவர் பேசுனது இருக்கு.
இன்னைக்கு என் மீனவனுடைய வாழ்வாதாரத்தை போச்சு. கச்சத்தீவு எனக்குன்னா கடல் தூரம் அதிகம், கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் தூரம் அதிகம். இன்னுமா நீ நம்பிட்டு இருக்க? மூணே மூணு கையெழுத்தில் நம்ம இனத்தின் தலையெழுத்துல மாத்தின கூட்டம் விடாது. இந்த முத முதல்ல லால் பகதூர் சாஸ்திரி, ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கர் ரெண்டு பேர் கையெழுத்து. பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மலைவாழ் மக்களை நம்ம பூர்வ இங்கிருந்து போன இந்திய வம்சாவளியினர், பூர்வீகம் அந்த நிலத்துல வாழ்ந்த கண்டி நுவரெலியால வாழ்ந்த பல மக்களை, அங்க இருக்கிற நம்ம மக்களை, இந்திய வம்சாவளியினரை, தமிழர்களை ஒரே இரவில் குடியேற்றவர்களாக, நாட்டுரிமையற்றவர்களாக ஆக்கி கொண்டாந்து நள்ளிரவில் இறக்கிவிட்டு போன ஆட்சி அந்த காங்கிரஸ் ஆட்சி. கையெழுத்து லால்பகதூர் சாஸ்திரி, ஸ்ரீமாவோ. பிறகு அடுத்த கையெழுத்து கச்சத்தீவு, அதே ஸ்ரீமாவோ, இந்திரா காந்தி. மூன்று இரண்டாவது கையெழுத்து இந்த இனத்தின் தலையெழுத்து மாறுது. மூன்றாவது கையெழுத்து ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம். நான் கேட்டது தேசிய இன விடுதலை, தேச உரிமை, தேச விடுதலை. தான் தோன்றித்தனமா அந்த நாட்டு அதிபரும் இந்த நாட்டு அதிபரும் உட்கார்ந்து பிரச்சனை என்னது, வழி எனக்கு, உனக்கு என்ன செய்து பிரபாகரா, எங்க அண்ணன் வர வேணாம், பிரபாகர வர வேணாம், ஆண்டன் பாலசிங்கம் ஒரு பிரதிநிதி, இந்த நாட்டு அதிபரை அந்த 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 பிரச்சனையை சொல்லி போராடிக்கிட்டு இருக்க அந்த இருந்து ஒரு பிரதிநிதி உட்கார வச்சு பேசு, அப்பதானே நீ நீதிமான், அப்பதானே நேர்மையானவன். அப்ப அதிகாரம் அதிகாரம் உட்கார்ந்து ஒப்பந்தத்தை போட்டு இதை ஏத்துக்க பிரபாகரான்னு திணிச்சது மூன்றாவது கையெழுத்து. இந்த மூன்று கையெழுத்தில் தமிழ் தேசிய இனத்தின் தலையெழுத்தை மாற்றியவங்கடா அவங்க. ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை பொசுக்கி வீழ்த்தியவர் அயோக்கியர்கள். பேசிக்கிட்டு இருக்க பாதுகாப்பு பாதுகாப்பு. நீ அப்புறம் நீ எல்லாம் எதுக்குடா இருக்க? எட்டு கோடி மக்கள் எதுக்குடா இருக்க? காங்கிரஸ் என்ன பாதுகாக்குது உன்னைய? கல்வியை பொதுப்பட்டி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டி தூக்கிட்டு போனவன் யார்? இந்திய முத முதல்ல திணிச்சவன் யார்? யார்? நானூத்தி ஐம்பது டிஎம்சி வந்ததுல காவிரி நதிநீர் உரிமையை பறித்தவன் யார்? கெடுத்தது யார்? இன்னும் காங்கிரஸ் காங்கிரஸ். உலகத்துல எந்த இனமாவது தன் இனத்தை கொன்று குவித்தனுக்கு ஓட்டு போட்டு நாட்டை ஆளுறதுக்கு அதிகாரத்தை கொடுக்குமா? எந்த இனமாவது கொடுத்துருக்கா? எந்த இனமாவது? பைத்தியக்காரனா ஒரு தீவுல வாழ்றான்னா கூட அவங்க கூட செய்ய மாட்டான். இன்னும் வந்து காங்கிரஸ் இதுல எந்த இடத்துல பிஜேபி காங்கிரஸ் மாறுபடுது சொல்லு. ஆனா இந்த இடத்துல மாறுபடுதுன்னு சொல்லு பாப்போம், ஒண்ணு சொல்லு பாப்போம். ரெண்டு பேருமே சமதர சம அளவு எதிரி நமக்கு. ஒருத்தன் ஒருத்தன் மனித குலத்தின் எதிரி பாரதிய ஜனதா, காங்கிரஸ் தமிழ் தேசிய இனத்தின் எதிரி. ரெண்டு பேரும் நம்ம எதிரி. அதே இங்க இருக்க ரெண்டு திட்டு போயிடும். இவன் ரெண்டு பேருக்கு என்ன மாறுதல்? டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே வீழ்த்தி போடணும். வீழ்த்தி யாரை கொண்டு வந்தோம்? இவனை. தீமைக்கு எப்படி தீமை மாற்றாகும் மக்களே? நெருப்பை எப்படி நெருப்பை வைத்து அணைப்பீர்கள்? தீமைக்கு மாற்று நன்மைதான். அதைத்தான் இறைமகன் இயேசுவும் நபிகள் நாயகம் கற்பிக்கிறார். அந்த நன்மையை கொண்டுதான் உங்கள் பிள்ளைகள் ஓடி வர்ற கத்திரம். தீமைக்கு மாற்று தீமை இல்லை. திமுகவை ஒழிக்கணும், ஆனா அதிமுகவை கொண்டு இல்ல, உங்கள் அருமை பிள்ளைகளை கொண்டு ஒழிக்கணும். அதுக்கு நீங்க எங்களுக்கு வாக்கை அளிக்கணும். திரும்பி திரும்பி காங்கிரஸ் அது அது பாதுகாப்புன்னு அவன் சொன்னாரா? ராகுல் சொல்றாரு பாதுகாப்புன்னு சொல்றாரு. எண்பதனாயிரம் கோடி வட்டி இல்லாத கடனா சிங்களனுக்கு நம்ம இனத்தை கொண்ட எண்ணி கொடுத்தவங்க, நம்மளை கொன்று குவிக்க ராணுவத்துக்கு போர் பயிற்சி கொடுத்தவங்க. நீ எல்லாம் உன் வரி காசு, உன் காசை எடுத்து நம்ம தாய் மாறருக்கு காசு கொடுத்தவன் அவன் பேசிக்கிட்டு இருக்க. எதையாவது பேசி வெறியத்தி விடாது. நீ போட்டா போடு, போடலைன்னா போ.